எல்லாருக்கும் நமஸ்காரம். பள்ளி ஆசிரியர்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு அவளுக்கு உண்டு. எப்படின்னாக்க, வெறும்னு வந்து ஒரு நம்ம ஸ்கூல்ல போய் சேர்ந்தோம், பாடத்தை கற்றுக் கொடுத்து கற்றுண்டோம், டீச்சர் கற்றுக் கொடுத்தா மார்க் வாங்கினோம், அதுக்கப்புறம் காலேஜ் போனோம் அப்படிங்கிறத தாண்டி அவ வந்து ஒரு ஒரு கல்லு மாதிரி இருக்கிற நம்மள கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி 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 ஒரு அழகான உருவம் கொடுப்பா. ரொம்ப நன்னா அப்சர்வ் பண்ணுவா. நம்மளுக்கு எந்த இடத்துல வீக்னஸ், அதாவது கவனக்குறைவா, ஃபோக்கஸா, மெமரியா, இல்லைன்னா வந்து கிரகிச்சுக்கிற ச சக்தி இல்லையா, அது போல வந்து நம்ம எப்படி வந்து பேசணும், எப்படி பணிவா இருக்கணும், எப்படி ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கணும், எப்படி வந்து ஒரு இடத்துல நடந்து நடந்துக்கணும். அதான் நடந்துக்கணும்னாக்கா வந்து பல பேர் பேசும்போது இன் இன்சல்ட்டோ இல்லை கிரிட்டிசிசமோ கிண்டலோங்கிறச்சே நம்ம எப்படி நம்மளை கண்டக்ட் பண்ணிக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு வந்து அழகா சொல்லி கொடுப்பா. அன்பையும் வந்து நிறைய கொடுப்பா. அதே நேரத்துல நம்ம வந்து கொஞ்சம் பாதை தாண்டி போறோம்னாக்க கண்டிப்பாவும் இருப்பா. அதுல இருந்து நம்மள வந்து சில சமயம் வந்து இம்போசிஷன் கூட எழுத வைப்பா. ஆனா அது தப்பு கிடையாது. ஏன்னா அப்பதான் வந்து நம்ம பண்ணின அந்த ஒரு நெக்லிஜென்ஸ், அந்த ஒரு கேர்லெஸ்னஸ் உடைய இம்பார்ட்டன்ஸ், அது ஏன் அவ்வளவு பண்ணினோம், அது தப்பு இல்லையாங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா மைண்ட்ல வரும். இனிமே பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தீவிரமான ஒரு எண்ணமும் நம்மளுக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து நம்மளை அவ்வளோ நன்னா கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சு, தட்டி கொடுக்க வேண்டிய இடத்துல தட்டி கொடுத்து அவ்வளோ அழகா வந்து பண்ணுவா. இன்ஃபேக்ட் அவளுக்கு வந்து ரொம்ப நிறைய ஸ்ட்ரெயின் இருக்கு. ஏன்னா அவங்களும் வந்து அந்த ஸ்கூல்ல வந்து ஆல்ரெடி ஒரு இத்தனை ரெக்கார்டு இருக்கும், இவ்வளோ பர்சன்டேஜ் ரிசல்ட், இத்தனை ஃபர்ஸ்ட் கிளாஸ் வருது, அது ஸோ அதையும் அவ பீட் அவுட் பண்ணணும். அதே நேரத்துல இந்த பசங்களையும் ஒழுங்கா கொண்டு வரணும், பாடமும் நல்லா நடத்தணும். இவ்வளோ உழைப்பு கொடுக்குற அந்த டீச்சர்களுக்கு ஏதாவது அடிஷ்னலா போனஸ்ன்னு வருதா, இல்ல பெரிய கிரீடம் கிடைக்கிறதா, இல்ல இன்சென்டிவ் கிடைக்கிறதா, இல்ல இத்தனை குழந்தைகளுக்கு இப்படி பண்ணினான்னு எதுவும் இல்லை. அத்தனையும் மீறி அப்படி ஒரு நம்ம குழந்தைகள் நம்ம குழந்தைகள்னு ஸ்கூல் டீச்சர்ஸ் ஒருத்தர் தான் பல வருஷங்கள் ஆனா கூட அவங்க கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதுலயாவது ஷைன் ஆயிருக்காங்க, எதுலயாவது சாதிக்கிறாங்க அப்படின்னு எங்கேயாவது விஷயம் கேட்டா அவ்வளவு சொல் என்கிட்ட படிச்ச குழந்தை, என்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் அப்படின்னு அப்படி ஒரு எக்ஸைட் ஆகி ஒரு நிஜமான ஆத்மார்த்த சந்தோஷமும் வாழ்த்தும் கொடுக்கக்கூடியது யாரு அப்படின்னா பள்ளி ஆசிரியர் தான், ஸ்கூல் டீச்சர்ஸ் தான். அதனால அவ வந்து ஒரு பகவானுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, அந்த அளவுக்கு நம்ம அவளை வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். சில இடத்துல பார்த்தோம்னாக்க சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு பிசிக்ஸ் டீச்சரோ இல்லை ஒரு மே மேத்ஸ் டீச்சரோ கெமிஸ்ட்ரி டீச்சரோ அவங்க வந்து இங்கிலீஷ்ல வந்து பாண்டித்யம் இல்லாம இருக்கலாம். அவங்க சப்ஜெக்ட்ல they'll be very strong. அந்த இங்கிலீஷ்ல வந்து அவங்களால வந்து ஒரு இலக்கண பிழை இல்லாம பேச முடியலங்கிறத வந்து சில பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரு எகத்தாளமா வந்து அதை வந்து கிண்டல் பண்றாப்புல, அவங்களுக்கு தெரியாதபடிக்கே கிண்டல் பண்ற மாதிரி வேணும்னே வந்து இவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டுங்கிற மாதிரி கொஞ்சம் இங்கிலீஷ்ல எல்லாம் பேசி பண்ணுவாங்க. அதை வந்து வெளியில வந்து நடந்து போகும்போது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள வந்து டிஸ்கஸ் பண்றது, இல்ல இன்னொரு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போறச்சே அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி வந்து ஒரு இதுவா பேசுறதெல்லாம் உண்டு, ஒரு நக்கல் அடிச்சு பண்றதெல்லாம்னு. எவ்வளவு அபத்தமான விஷயம் இல்லையா? அந்த சப்ஜெக்ட்ல they are expert. அது மேத்ஸா இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், they are expert in that. அவங்களுடைய அந்த நாலேஜ் ஆஃப் that சப்ஜெக்ட்ல கால்வாசி உனக்கு இருக்குமா? இல்ல. ஆனா அந்த பணி அந்த நேரத்துல அவங்களுக்கு போயிடுறது. அவன் என்ன இங்கிலீஷ் டீச்சரா? இல்லையே. இல்லைன்னா அவங்க வந்து லாங்குவேஜ் டீச்சரா? இல்ல. அவங்க வந்து ஒரு சப்ஜெக்டை நடத்துறவங்க. அப்ப அவங்களுக்கு இங்கிலீஷ்ல சில வார்த்தைகள் வருது வரல, கிராமட்டிக்கல் அவங்களால பேச முடியுது முடியல, அதை பத்தி உனக்கு என்ன? அந்த சப்ஜெக்ட் அவங்க நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா, அதை தானே நம்ம பார்க்கணும். அந்த நேரத்துல வந்து சில மாணவர்கள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறச்சே அதை அதை பார்க்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு உங்க பசங்களுக்கு தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா எக்காரணம் கொண்டும் அவங்கள வந்து ஒரு மட்டமா நினைக்கிறதோ இல்ல கிண்டலா பேசிக்கிறதோ கமெண்ட் அடிக்கிறதோ செய்யவே கூடாது. அவ்வளோ உசந்த நிலையில இருக்கிறவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ். அது அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஒரு செல்ஃப்லெஸ் சர்வீஸ் அந்த மாதிரி நின்னு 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 நாள் முழுக்க அவங்க கத்தி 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 அவ்வளோ எனர்ஜி போக வந்து உங்களை வந்து செதுக்கி குழந்தைகளை கொண்டு வந்து தராங்க. ஸோ தயவு செஞ்சு அவங்கள நம்ம மதிக்கணும். சில சமயம் வந்து தப்பு பண்ற இடத்துல அவங்க கரெக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னேனே, அதுக்கு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து இன்னைக்கு நான் உங்களோட பகிர் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு தடவை ஒரு ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல வந்து ஏதோ ஒரு பையன் வந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு வாட்ச் வந்து வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்து அவன் போட்டுட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஏதோ தண்ணி கிண்ணி எதுக்கோ பற்ற போறது அப்படின்றதுக்கோ என்னவோ என்ன அதை கழட்டி வச்சிருந்திருக்கான். அது அப்புறம் வந்து அவனோட பையில இல்லை. அது வந்து அந்த ஆசிரியர் கிட்டக்க வந்து சொல்றான் அந்த பையன், இந்த மாதிரி என்னுடைய விலை உயர்ந்த வாட்ச் இதுவா எடுத்து இப்ப நான் வீட்டுக்கு போய் இதை சொன்னேன்னாக்க எங்க அப்பா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவார், அப்புறம் போலீஸ் இங்க வந்து விசாரிக்கிற நிலைமை வந்துடும், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜெனுவினா வந்து அந்த பையன் அந்த கிளாஸ் டீச்சர் கிட்டக்க சொல்றான். சொன்னதும் உடனே அந்த டீச்சர் சொல்ற, நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் இதுல வந்துட்டு கதவை சாத்திட்டு சொல்றார். சாத்திட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நான் இப்போ வந்து சிலது செக் பண்ணணும். நான் இந்த மாதிரி யாரோ ஒரு விலை உயர்ந்த பொருள் தொலைச்சிட்டாங்க, அது யார்கிட்ட இருக்குன்னு நான் செக் பண்ண போறேன். அதனால எனக்கு வந்து எல்லாரும் தனித்தனியா வரிசை அப்படி ரெண்டு ரோல நில்லுங்கோ எது தெரித்தாப்புல, அதுக்கப்புறம் எல்லாரும் க கண்ணை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறார். சரின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கண்ணை கட்டிக்கிறாங்க. அவங்கவுங்க பையன் முன்னாடி பிடிச்சுன்னு நில்லுங்கோ அப்படின்னதும் இவர் என்ன பண்ண, it's a boys school, okay, நான் அதை முதல்ல சொல்ல மறந்துட்டேன். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த பசங்களுடைய ஷர்ட் பாக்கெட்டு, அந்த ட்ரௌசருடைய பாக்கெட்ல அதுல எல்லாம் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு அப்புறம் பையெல்லாம் இந்த ஜிப்பை திறந்து ஒழுங்கா எல்லாத்தையும் செக் பண்றேன். எல்லாத்தையும் பார்த்துட்டே வரேன். வரச்சே வந்து ஒரு பையனுடைய பைய ஃப்ரண்ட் இதுல வந்து அந்த வாட்சு இருக்கு, எடுத்துட்டு விடுற. ஆனா அதோட நிறுத்தாம மீதி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரையும் அவர் மறுபடியும் போய் செக் பண்ற. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய சீட்ல போய் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் அவங்கவுங்க அப்படியே கீழே உட்காருங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாரும் கண்கட்டை அவுத்துடுங்கோ அப்படிங்கிற. கண்கட்டை அவுத்ததும் அதுக்கப்புறம் வந்து ஸோ இந்த பொருள் எனக்கு கிடைச்செடுத்து நான் அந்த உரியவங்க கிட்ட கொடுத்து விடுறேன். இது ஒரு தடவை தெரியாம ஒரு நப்பாசையில இல்ல ஏதோ ஒரு க்ஷண நேர டெம்டேஷன்னு சொல்வா இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு இதுல வந்து பண்ணிருப்பீங்க. ஆனா இந்த தவறு மறுபடியும் நடக்கக்கூடாது உங்க வாழ்க்கையில அப்படின்னு நீங்க இன்னைக்கு உறுதி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு விட்டுடுறார். ஆக்சுவலி அந்த பையன் எந்த பையன் வந்து எடுத்தாலும் அந்த செக்கிங்னு வந்து இது சொன்னதும் அவனுக்கு உள்ளூர பயம் வந்து விடுறது. ஐயோ ஒருவேளை நம்மளை இது பண்ணி மாட்டின்ட்டோம்னாக்க ஒருவேளை நம்மளுக்கு சார் வந்து ஏதாவது நம்மளுக்கு அப்புறம் நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுப்பாரா, நம்மளை வந்து திட்டுவாரா, இல்லை தனியா கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாரா அப்படின்லாம் அவன் நினைச்சு ஒரு நிமிஷம் அந்த நேரம் வந்து பதட்டத்துலதான் இருக்காம. ஆனா இவர் எதுவுமே பண்ணல ஆயிடுறது. அதுக்கப்புறம் அந்த பையன் டீம் கொடுத்தாயிடுறது. மறுபடியும் வந்து வகுப்புகள் எப்பவும் போல வருஷம் முழுக்க நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பையன் வந்து, அதாவது எந்த அந்த பொருள் எடுத்த பையன் வந்து இந்த வாத்தியாரை வந்து ஏதோ ஒரு கடை இது கிட்டக்க பாக்குறான். பார்த்துட்டு, சார் வணக்கம், எனக்கு தெரியறதா அப்படின்னு. தெரியலையேப்பா, நான் தான் சார் உங்க இந்த ஸ்கூல்ல இந்த பேட்ச் இது படிச்சேன் நான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், இது மாதிரி நான் இதெல்லாம் இந்த வேலையில இருக்கேன், அதெல்லாம் எப்பவும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் வருஷம் ஆனது, அதே மாதிரி எல்லாம் சொல்லிட்டு, சார் அண்ணா நான் வந்து உங்ககிட்ட ரொம்ப வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அன்னைக்கு நீங்க ஞாபகம் இருக்கா இந்த மாதிரி அந்த வாட்ச் இது இது இருந்தப்ப நான் தான் அதை எடுத்தேன். அப்படியாப்பா, சரி பரவாயில்ல அப்படின்னு. சரி, உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலன்னு நினைக்கிறேன், நான் வந்து அந்த ஸ்கூல் போட்டோ ஏதாவது நான் என்னோட இதுல இருந்து உங்களுக்கு அஞ்சு இது பண்ணினேனாக்க அப்போ ஒரு வேளை ஞாபகம் வரலாம், என்னுடைய அடையாளம் தெரியலாம் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். அப்ப கூட எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு இவர் சொன்னாராம். என்ன சார் சொல்றீங்கன்னு இவனுக்கு முதல்ல புரியல. அப்புறமா அந்த வாத்தியார் சொன்னாராம், இந்த மாதிரி அன்னைக்கு நான் வந்து உங்களை மாத்திரம் நான் கண்ணு கண்ணு கட்டிக்கிறதுக்கு சொல்லலை, நானும் வந்து செக் பண்ணும்போது கண்ணை கட்டிண்டு தான் ஒத்தொத்தரையா நான் வந்து செக் பண்ணினேன். ஏன்னா ஒரு வேளை நான் வந்து அந்த பையனை வந்து கண்ணில் பார்த்துட்டேன் அப்படின்னாக்க நாளைக்கு வந்து ஏதோ ஒரு தப்பு அவன் பண் வேற தப்போ இல்லை ஒரு கரெக்ஷன் பண்றோம் ஏதோ ஒண்ணு பண்ணும்போது இந்த இந்த எண்ணத்தினால நான் அவனை வந்து எக்ஸ்ட்ராவா கடிஞ்சிக்கிறதோ இல்ல வேற ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இதுவும் நான் காமிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என் கண்ணையும் கட்டிண்டு தான்ப்பா நான் எல்லாருக்கையும் சோதனை பண்ணினேன். அதனால வந்து எனக்கு யாருன்றது தெரியாது. அப்ப வந்து நான் எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தானே நடந்துப்பேன். அது மாத்திரம் இல்ல, உன்னோடது கிடைச்சதுன்னு அதுக்கப்புறம் நான் மீதி பேரை வந்து நான் செக் பண்ணாம விட்டுட்டா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த குரூப்பை செக் பண்ணேன்னா இதுலதான் யாரோ ஒருத்தன்னு தெரியும். அதுக்காக தான் நான் அத்தனை பேரையும் நான் செக் பண்ணினேன். ஸோ யோசிச்சு பாருங்கோ, எந்த அளவுக்கு அந்த ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுடைய ஃபியூச்சர் மேல அந்த வாத்தியார், ஸ்கூல் வாத்தியாருக்கு ஒரு அவ்வளவு அக்கறை இருந்திருந்தா அவன் தப்பு பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னா கூட அவன் வந்து எதுலயும் மாட்டிக்க கூடாது, யார்கிட்டையும் இன்சல்ட் படக்கூடாது, அதனால அவனுடைய படிப்பு பாழாக கூடாது. எத்தனை விஷயத்தை யோசிச்சு எவ்வளவு அருமையா அவன் நடந்துட்டு இருக்கார் இல்லையா? இப்படியாப்பட்ட பல ஆசிரியர்களை நம்ம பார்க்க முடியும். இன்றளவும் வந்து அவங்க நம்மளை பார்க்கறச்சே வந்து நீ எங்கிட்ட படிச்சது, நீ இந்த மாதிரி இவ்வளவு நன்னா பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு குழந்தை இப்போ நம்மள அந்த ஸ்கூல் குழந்தைய அப்பதான் பார்ப்பாங்க. அவங்க முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு நம்ம வந்து ஒரு மிடில் ஏஜ், லேட் மிடில் ஏஜ்ல எல்லாம் இருந்திருப்போம். அப்ப கூட வந்து அவங்களுக்கு அந்த ஸ்கூல் குழந்தையாதான் நம்மளை கண்ணு கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மள அவ்வளோ ஒரு பாசத்தோட நம்மளை பிடிச்சுண்டு நம்மளை வாழ்த்துறது, இதெல்லாம் வந்து ஒரு பள்ளி ஆசிரியரால தான் முடியும். அதனால தயவு செஞ்சு எல்லார்கிட்டயும் ஒரு சின்ன விண்ணப்பம், எந்த பள்ளி ஆசிரியரை பார்த்தாலும் நம்ம என்னைக்காவது நம்ம இத்தனை படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணணும், இல்ல அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கணும், ஏதாவது நம்ம நினைச்சது உண்டா? இல்ல இல்லையா? படிப்பை முடிப்போம், இது பண்ணுவோம், அந்த இந்த சென்ட் ஆஃப் டே அது மாதிரி ஃபேர்வெல் டே அதெல்லாம் நடக்கும், என்ஜாய் பண்ணுவோம். வந்து நம்ம ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிப்போம். அது பாட்டுக்கு நம்ம வந்து சர்டிபிகேட்ஸ் வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு காலேஜுக்கு வந்துடுவோம். வழியில என்னைக்காவது பார்த்தோம்னா அப்படி அ, ஒரு வ- வணக்கம், அவ்வளவுதான். ஆனா அது எதையாவது அவ எதிர்பார்க்கறாங்களா? எதுவும் இல்லாம இவ்வளோ ஒரு சர்வீஸ் பண்ணி இவ்வளோ நம்ம வந்து ஸ்கூல் லெவல்ல இருந்தே நம்ம வந்து நம்மளுடைய ஃபவுண்டேஷன் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்கள என்னன்னைக்கும் அவங்க பாதங்களை நம்ம போற்றி வணங்குவோம். அப்போ நம்மளுடைய பாதை நன்னா இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால நம்ம இன்னும் சிறப்படைகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.